நம்முடைய காவல்துறையில் அதுலயும் விசேட அதிரடிப்படை, அது குற்றவியல் பிரிவுல இருக்கக்கூடிய விசேட அதிரடிப்படையில சப் இன்ஸ்பெக்டர் பாட்டியில கஞ்சா, ஹேஷ் மற்றும் இன்னும் என்னென்னு தெரியாத அளவுக்கு போதை பொருட்கள் இதெல்லாம் நிறைஞ்ச பாட்டி வச்சிருக்காங்க. இதை என்னென்னு சொல்றதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகளும் பொய்யான அரசியலும் இலங்கையில முடிவே இல்லாம இருக்குது. இதற்கு ஒரு முடிவே கிடைக்காதா? நீங்க பாத்தீங்களா இருந்தா இந்த இஷாரா செவ்வந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண் எல்லார கண்ணுலையும் இப்படி மண்ணை அள்ளி தூவிட்டு மண் அள்ளி தூவிட்டு பட்ட பகலையில போய் ஒளிச்சுக்கிட்டா. இவ பிடிக்கிறதுக்கு பதினோரு போலீஸ் படை. அதே போல முன்னாள் போலீஸ் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த துப்பாக்கி சூட்டுல அவர் ஒரு குற்றவாளியாக கருதப்படுறார். இப்போ இவரை கோர்ட்ஸ்ல வந்து ஆஜராக சொல்லியும் இவர் ஆஜராகல. அதே போன்று ஊடக பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள்ட்ட கேட்கும் போது அவர் சொல்றாருன்னு சொன்னா வெக்கமா இருக்குது, இவரை பிடிக்கிறதுக்கு பெரிய ஒரு விஷயம் உண்டு, முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவராகவே முன் வந்தா நல்லது, இல்லாட்டி வெக்கம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்படி பதில நான் எதிர்பார்க்கல உண்மையிலே. ரைட்டா? நான் அரசாங்கத்தை சப்போர்ட் பண்ணக்கூடியவன், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தன். ஏன்னு சொன்னா நிறைய நல்ல திட்டங்கள் இருக்கிறது காரணத்தினால, மற்றபடி அவருடைய தனிப்பட்ட ஒரு சந்தோஷமோ இல்ல அவர் எனக்கு ஏதாவது தந்து சொல்ல சொன்னதோ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒரு எனக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா மக்களுக்காக வேண்டிய ஆட்சி அப்படின்ற திட்டங்கள் அவர்கிட்ட இருக்கிறதுனால அந்த திட்டத்தை நான் விருப்பம், அதனால தான் நான் சொல்றேன். அப்போ இந்த நலிந்த ஜெயதீஷ் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா இதுக்கு பெரிய போலீஸ் படையெல்லாம் தேவையில்லை, பெருசா தேட தேவையில்லை, அவரா வந்தா நல்லது, இல்லாட்டி வெக்கம் அப்படின்னு சொன்னாரு. இது இந்த பதில் சரியில்லாத பதில். என்னன்னு சொன்னா அவர் சொல்லணும் என்ன தெரியுமா, நிச்சயமாக இதை நாங்க பிடிச்சே ஆகுவோம் அப்படின்னு சொல்லி உடனடியாக அதை செய்யணும். அதை செய்யாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இது அரசியல் சூழ்ச்சியா இருக்குமோ அப்படின்ற சந்தேகங்கள் மக்களுக்குள்ள எழலாம். மக்களே நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க, நாம் ஒரு விஷயத்தை மறக்க கூடாது. என்ன தெரியுமா, கடந்த காலம் உங்களுக்கு தெரியும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல சஹரான் அப்படின்ற ஒரு முஸ்லிம் நபர் சம்பந்தப்பட்டிருந்த காரணத்தினால ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் தீவிரவாதமாக பார்த்த ஒரு சமுதாயம் இது. விளங்கிட்டா? இந்த முஸ்லிம் மதத்துல ஒரு விடயம் ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னால் முகத்தை மறைச்சிட்டு போவாங்க, அப்படியாப்பட்ட கலாச்சாரங்கள் இருக்குது. கலாச்சாரங்களை நாங்க மதிக்கிறது தான் மனிதனுடைய ஒரு நல்ல விஷயம். அடுத்தது, தான் கட்டிய கணவனை தவிர, சகோதரனை தவிர, தன்னை பெற்ற உடன்பிறப்பை தவிர மற்ற ஒரு அந்நிய ஆண்களை வந்துட்டு தொடர்றதுக்காக வேண்டி, தன்னை உடம்பை தொடுறதுக்காக வேண்டி எங்கேயுமே கை வைக்கிறதுக்கு இடமில்லாத ஒரு மார்க்கம் தான் அந்த இஸ்லாம் அப்படின்ற ஒரு மார்க்கம். எனவே அந்த மார்க்கத்துல ஃபர்தா, அந்த ஹபாயின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் இதெல்லாம் போட்டு அணிஞ்சு கொண்டு போனாங்க. அந்த சந்தர்ப்பத்துல என்ன செய்தாங்க, அந்த ஹபாயை கலட்டி அவங்களோட கலாச்சாரத்தை உடைச்சி பள்ளி வாயில்களுக்குள்ள செருப்பு போட்டு போக மாட்டாங்க. அந்த பள்ளி வாயில்களுக்குள்ள ஷூ காலோட எஸ்டிஎஃப் மாரெல்லாம் இறங்கி பல பிரச்சனைகளை பண்ணினாங்க. ஏன்? ஜஹரான் என்ற ஒரு ஒரு பேருக்காக வேண்டி ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் பள்ளி வாயில்கள் இருந்து எல்லா இடங்களையும், அது மட்டும் இல்லாம இந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் என்ன செய்தாங்கன்னா தண்ணீர் இல்லாதவங்களுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி இந்த அடிச்சு எடுக்கிற தண்ணி இருக்கு தானே, அது கட்டி கொடுத்தாங்க. அதுல அந்த நிறுவனத்தினுடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க, நாங்க தான் இதை செய்து கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னாருடைய நினைவாக, இன்னாருடைய நினைவு நாளாக இதை நாங்க கட்டி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரபுல எழுதி வச்சிருந்தாங்க. எனவே அதெல்லாம் உடைச்சு அரபுல எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வந்த நிறுவனங்கள், அதே மாதிரி அரபால எழுதப்பட்ட அந்த வாசகங்கள், போர்டுகள், பல விஷயங்களை உடைச்சு துண்டு துண்டாக்கி இல்லாமலாக்கினாங்க. ஏன், என்ன காரணத்துக்காக வேண்டி? ஜஹரான் என்ற ஒரு ஒருத்தர் அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கிற அந்த காரணத்துக்காக வேண்டி, முஸ்லிம்கள் அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் என்ன செய்திருந்தாங்க, ஒரு தீவிரவாதமா பார்த்த ஒரு விஷயத்தை நாங்க எங்களால பார்க்கக்கூடியதா இருந்தது. அது மட்டும் இல்லாம உண்ணாவிரதம் இருந்து ரோட்டுல படுத்து எதிர்த்த ஒரு பிக்குமார்களை நாங்க பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மெடிக்கலுக்கு போற பெண்கள் இருந்து குடி கொண்டையெல்லாம் தட்டி பார்த்து, முடியெல்லாம் இழுத்து பார்த்து, அப்படி பல சிக்கல் பல பிரச்சனை செய்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முஸ்லிம் பேர்ல எங்கேயாவது பயணம் செஞ்சா அவங்கள தடுத்து வச்சு அவங்களோட பயணத்தை சரியா போக விடாம மருந்தெடுக்க போறவங்களை கூட அதை சர்டிபிகேட்டை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண வச்சு அலக்கழிச்சு ஆக்களை கஷ்டப்படுத்தி எவ்வளவு ஒரு துன்புறுத்தலுக்கு ஏற்படுத்தினாங்க. அதுக்கு முதல் நீங்க பாத்தீங்களாக இருந்தா இந்த விடுதலை புலிகள் இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த டைம்ல வந்துட்டு மக்கள் பொதுமக்களை அவங்கள விடுங்க, விடுதலை புலிகளை விடுங்க, பொதுமக்களை பிடிச்சு நீ எல்டிடி அங்க இங்கன்னு சொல்லி அவங்கள போட்டு கஷ்டப்படுத்தி அவங்கள செக் பண்ணி அங்க கையை வச்சு இங்க கையை வச்சு கொண்டு போற சோத்து பார்சதுக்குள்ள கம்பியால குத்தி இதெல்லாம் நடந்த விஷயம். விளங்கிட்டா? ஒரு பயணம் போ போறதுக்கு கஷ்டமான ஒரு நிலைமையில அப்படி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்க. ஏன்னு சொன்னா தீவிரவாதம் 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 அப்படின்ற பேர்ல ஒவ்வொரு ஒரு இந்த சிறுபான்மை இனத்தை அடிச்சு துன்புறுத்தி நசுக்கிய விஷயங்கள் வரலாற்றில் நான் கண்ட ஒரு விஷயம். இப்போ தொடர்ந்து நடக்கிற இந்த துப்பாக்கி சூடுகளையும் இந்த அநியாயங்களை நாங்க பார்த்தோமாக இருந்தா பிம்புர தேவகே இசாரா செவ்வந்தி, கணேமுல்ல சஞ்சீவ, கிசல் பத்ர பத்மே, அதே போன்று முன்னாள் போலீஸ் தளபதியாக இருந்தவர் துப்பாக்கி சூட்டுக்கு பிளான் பண்ணி கொடுத்த ஒருத்தர் தேச பந்து தென்னகோன், இப்படி சிங்கள பெயர்கள் தான் இப்ப அடிபடுது. இப்போ இவர்கள் இவர்களுக்கு எதிராக பசியில் இருக்கிற ஹாமுதுருமார் இருக்காங்களா, பிக்குமார் இருக்கிறாங்களா? இல்ல. போராட்டம் பண்ற ஒரு டீம் இருக்குதா? இல்ல. அது ஏன் முஸ்லிம்கள் தமிழர்கள் அப்படின்னு சொன்னா மட்டும், அந்த சிறுபான்மை இனம்டா மட்டும் ஏன் இப்படி போட்டு நசுக்குறீங்க, அடிக்கிறீங்க, கொல்றீங்க, அதுக்கு எதிர்க்கிறீங்க, அவங்க வாழ விடாம கஷ்டப்படுத்துறீங்க? ஏன் இப்ப சிங்கள மக்களை செக் பண்றது இல்லையா? இது அண்ணான் மக்களை இப்படித்தான் சிங்கள மக்களை செக் பண்ணி இது செய்யுங்க, என்னது துன்புறுத்துங்க அப்படின்றது இல்ல. இனிமேல் இப்படி ஏதாவது இப்படித்தான் ஒவ்வொரு ஒரு மார்க்கமும் ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இருக்குது. அந்த மார்க்கத்தில் இருக்கிற ஒருத்தன் செய்யற தவறால அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் தீவிரவாதமாக பார்க்கிறது, குற்றவாளிகளாக பார்க்கிறது தவறு. விளங்கிட்டா? உங்களோட இனத்துக்கு மட்டும் வந்தா ரத்தம், எங்கட இனத்துக்கு வந்தா அது வந்து தக்காளி சட்னியா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்க கூடாது. விளங்கிட்டா? எல்லோருக்கும் சரியான நீதியும் சரியான நியாயமும் கிடைக்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துச்சு. இனிமேல் ஏதாவது ஒரு வகையில ஒரு முகமதோ இல்ல ஒரு குமாரோ இல்ல யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஒரு சம்ம ஒரு சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒரு குற்றத்தை செய்தால் அந்த அவன் அவன் தழுவி இருக்கிற மதத்தை சார்ந்த எல்லோருமே அப்படியாப்பட்டவர்கள் சொல்லி இனிமேல் நீங்கள் செய்யாம இருப்பீங்களா, செய்வீங்களா? இதுக்கு எனக்கு பதில் வேணும். மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க பாப்போம். சிறுபான்மையினம் குற்றம் இந்த மாதிரி செய்தால் இவங்க இப்படி பார்த்து கொண்டிருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க பாப்போம். என்ன பொறுத்த வரையில நான் நினைக்கிறேன் பார்த்து கொண்டிருக்க மாட்டாங்க. பிக்குமார் சண்டை போடுவாங்க. உங்களுக்கு தெரியும் தானே, ரோட்ல நான் இந்த இடத்தை விட்டு எழும்ப மாட்டேன்னு சொல்லி ரோட்ல படுத்தவங்க விளையாட்டு தானே. அப்படியே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையோட இருந்துச்சு. ஏன் ஒரு கட்டத்துல வந்துட்டு இந்த முஸ்லிம்களை தான் நாட்டை விட்டு போகணும்ன்ற ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. எனவே அந்த நிலைமை இப்போ இந்த நடக்கிற துப்பாக்கி சூடு இப்ப தலைமறைவாகினவங்க எல்லாம் இருந்தா என்ன நடக்கும்னு சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புகுந்து, அப்படித்தானே, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் புகுந்து கட்டில இருந்து அதை எடுத்து இதை எடுத்து பிச்சு உடைச்சு எவ்வளவு வேலையை பார்ப்பாங்க. ஆனா பதினோரு போலீஸ் படை சேர்ந்து இஷாரா செவ்வந்தியை தேடுதான், இன்னும் கண்டுபிடிக்கல. தேசபந்து தென்னகோன தேடுறாங்களாம், இன்னும் கண்டுபிடிக்கல. என்னப்பா இது, என்ன நடக்குது நாட்டுல, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியுமா, Facebookல Facebookல ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், என்னது அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு அழைப்பிதழ் விடுத்திருக்காங்க. ஒரு பார்ட்டி யாருன்னு தெரியுமா, போலீசினுடைய விசேட அதிரடிப்படை இருக்கு தானே, போலீஸ் விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃப் இருக்கு தானே, போலீஸ் எஸ்டிஎஃப் இருக்கு தானே, அந்த எஸ்டிஎஃப்ல வந்துட்டு எஸ்ஐ இருந்தவர் என்னது சப் இன்ஸ்பெக்டர், அவர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா Facebookல ஒரு அழைப்புதழ் விடுத்திருக்காரு. இந்த அழைப்புல எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காரு. நாற்பது பேருக்கிட்ட இந்த பார்ட்டியில சம்பந்தப்பட்டிருக்காங்க. நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், போலீஸ் எஸ்டிஎஃப்ல இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் அவர் வச்சிருக்கிற இந்த பார்ட்டியில என்ன தெரியுமா இருந்திருக்கு, இருந்த விஷயம் என்ன தெரியுமா? சரி, கலந்து கொண்டவங்க நாற்பது பேர், இதுல ஆறு பேரை கைது செய்திருக்காங்க. எதுக்காகன்னு தெரியுமா? அந்த பார்ட்டியில வந்துட்டு ஹேஷ்ன்னு சொல்லக்கூடிய போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் இருந்திருக்குது. கஞ்சா கலந்த ஒரு போதைப் பொருள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறு மில்லிகிராம் அதுக்குள்ள இருந்திருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, என்னண்டே அறியாத ஒரு புதிய புதுவிதமான ஒரு போதைப் பொருள் இருக்குது, அது அறுநூத்தி அறுபது மில்லிகிராம் இருந்திருக்குது. மாவா, அதாவது கஞ்சா கலந்த மாவான்னு சொல்லக்கூடிய பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் மில்லிகிராம் அதுக்குள்ள கலந்திருக்குது. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் நிறைந்த ஒரு பாட்டி யாரு தெரியுமா? காவல்துறை, நம்முடைய காவல்துறையில், அதுலயும் விசேட அதிரடிப்படை, அது குற்றவியல் பிரிவுல இருக்கக்கூடிய விசேட அதிரடிப்படையில சப் இன்ஸ்பெக்டர் பாட்டியில கஞ்சா, ஹேஷ் மற்றும் இன்னும் என்னென்னு தெரியாத அளவுக்கு போதை பொருட்கள் இதெல்லாம் நிறைஞ்ச பாட்டி வச்சிருக்காங்க. இதை என்னென்னு சொல்றதுன்னு சொல்லுங்க பாப்போம். என்னென்னு சொல்றது, என்னென்னு சொல்றதுன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த போதை பொருட்கள்ல வந்துட்டு அதை தடுக்கக்கூடிய, அப்படி பாவிக்கக்கூடியவங்களை தடுக்கக்கூடிய, அது வரக்கூடியதை தடுக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுடைய பாட்டியிலேயே இப்படியாப்பட்ட போதைப் பொருட்கள் நிறைந்திருந்தால் இந்த சமுதாயம் எங்கே எங்கே செல்றது? இந்த சமுதாயம் சொல்லுங்க பாப்போம். உண்மையான ஒரு விஷயத்தை நாம எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை போன்ற இந்த மாதிரியான நாடுகள் ஒரு சம்பவம் உண்டு இந்த நாடுகள் நடக்குதாக இருந்தா, ஒரு சம்பவம் நடக்குதா இருந்தா, ஒரு குற்ற பிரச்சனை நடக்குதா இருந்தா, அது அரசியலுக்கு சாதகமாக இருந்தால், விளங்கிச்சா, அது அரசியலுக்கு சாதகமாக இருந்தால் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த பிரச்சனையை எடுத்து அதை மறைக்கிறதுக்காக வேண்டி வேறு வேறு சின்ன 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 பிரச்சனைகளை மக்களுக்குள்ள கொண்டு போய் புகுத்தி அந்த ஏற்கனவே இருந்த பெரிய பிரச்சனையை மறைக்கிறதுக்காக வேண்டி சின்ன பிரச்சனைகளை போட்டு அரசியல் பண்ணக்கூடிய சில நாடுகள் தான் இந்த இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை அப்படின்றது. இப்போ நான் வந்து இது அரசாங்கம் எல்லாம் பிழை அப்படின்னு சொல்றதுக்கு வரல. அரசாங்கத்தில் இப்படியாப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்கள் நடந்து கொண்டிருக்கு. உண்மையான விஷயமா இருந்தா நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படித்தானே? யாரு, என்ன, எங்க, எப்போ, எப்படி, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். விளையாட்டு தானே? இஷாரா செவ்வந்தி எங்க இருக்காங்க கண்டுபிடிக்கணும். இஷாரா செவ்வந்தி விஷயத்தை இந்தியாவுடைய பாதுகாப்பு துறைக்கு கொடுத்திருக்காங்க. இஷாரா செவ்வந்தியை பத்தி இலங்கையில தான் இருக்காங்க, நாட்டை விட்டு போகலன்னு மீடியாக்கள்ல சொல்றாங்க. ஆனால் இந்தியாவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஏன் அப்ப கடல் வழியா போயிருப்பாங்களா? சரி, கடல் வழியா போறாங்கன்னு வைங்களேன், அப்ப இந்த நேவி எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்குதா? கடல் படைன்னு ஒரு படை ஒன்று இருக்குதானே, அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது தானே, சாப்பாடு கொடுக்குது தானே, அதுக்கு வாகனம் கொடுக்குது தானே, பெட்ரோல் டீசல் எல்லாம் கொடுக்குது தானே, அரசாங்கத்துல செலவு தானே கொடுக்குது, பாதுகாப்பு பிரிவுல அதுவும் ஒரு பிரிவு தானே. ஆமாவா இல்லையா?
வான்படை, காளான் படை, கடல் படை அப்படின்னு சொல்லி இந்த படைகள் எல்லாம் எதுக்காக இருக்குது? அப்ப எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானே இந்தியாவுக்கு தகவல் கொடுக்கறதாக இருந்தா. அப்ப இங்க அதே பிடிக்கணும். இவ்வளவு படைகள் இருக்குதா இருந்தா நிச்சயமாக இஷாரா செவ்வந்திய இன்றைக்கு நாளைக்குள்ள பிடிக்கணும். அப்படியா இல்லையா? பிடிக்கணும். அடுத்தது தேசபந்து தென்னகோன் எங்க போயிட்டாரு? எதுக்குள்ளதான் போயிருப்பாரு? ஒரு கடைக்குள்ளேயாவது போற இல்லையா? ஒரு சிசிடிவி கேமரா கேமராவிலையாவது தேசபந்து தென்னகோன் மாட்டுறது இல்லையா? என்னங்க இது நியாயம்? என்னன்னு சொல்லுங்க பாபு. நான் நினைக்கிறேன் அரசியல்வாதிகளை அவங்க அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுட்டு தேடிட்டு இருந்தா எப்படி கிடைக்கிறது? எல்லா அரசியல்வாதிகள் வீட்டையும் புரட்டணும் இனி, அப்படியா இல்லையா? இஷாரா செவ்வந்தியும் அதே மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கலாம். ஏன்னு சொன்னா போலீஸே சப்போர்ட் பண்ணிருக்குது, போலீஸே தகவல் கொடுத்திருக்குது. இஷாராவுக்கு சிம் கொடுத்தவன அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவங்களுக்கு துப்பாக்கியை போட்டோ பிடிச்சு அனுப்பணும்னா அரெஸ்ட் பண்ணியாச்சு, அந்த துப்பாக்கியை கொண்டு போறதுக்காக வேண்டி பிளான் பண்ணி புத்தகத்தை வெட்டி கொடுத்த தம்பியை அரெஸ்ட் பண்ணியாச்சு, டிரைவர் அரெஸ்ட் பண்ணியாச்சு, அதே மாதிரி அந்த கேடிஎச் வேனை கொடுத்த போலீஸ் அதிகாரியும் அரெஸ்ட் பண்ணியாச்சு, சுட்டவனே அரெஸ்ட் பண்ணியாச்சு. இஷாரா செவ்வந்தி அரெஸ்ட் பண்ணல. உங்களோட கருத்துக்கள் என்ன மக்களே? சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil voice news.